ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரேணுகாவுக்கு வந்து செம பயம் வந்து வந்துருச்சுங்க. என்னடா பயம், எதுக்காகடா வந்து பயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நாம வந்து உண்மையான வந்து ரேணுகா இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் இந்த டாக்டர் வந்து சொல்லிட்டான் அவ்வளோதான், நம்மளை வந்து முடிச்சு விட்ருவாங்களே, நம்ம வந்து நினச்சதுக்கு எல்லாமே வந்து ஆப்போசிட்டாக வந்து முடிஞ்சிடுமே. நான் வந்து சொத்து வேணும், நகை வேணும், பணம் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு வந்து வந்தேன். ஆனால் எனக்கு வந்து வெறுங்கையை வந்து நக்க விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரேணுகா என்கிற சுடர் வந்து பயந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து நான் வந்து பிச்சை எடுத்து அந்த மாறிக்கிட்ட இருந்து வந்து தப்பிச்சு பிச்சை எடுத்த கும்பல்லேருந்து வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அடிபட்டு உதப்பட்டு அந்த கொசுக்கடியிலெல்லாம் உக்காந்து நான் வந்து உண்டை சோறு வந்து வாங்கி தின்னு அந்த லெவலுக்கு வந்து நான் இருந்தேன். இப்போ வந்து எனக்கு வந்து பங்களா மாதிரி வந்து ஒரு வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும்போது எனக்கு வந்து எப்படி இருக்கும், கண்டிப்பாக வந்து நான் வந்து சந்தோஷப்பட்டு இந்த வாழ்க்கையை வந்து நான் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ வந்து இவன் வேறு இதில் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது எனக்கு வந்து பயமாக இருக்கே, என்னை வந்து உண்மையான ரேணுகா இல்லை இவ, இவளுக்கு வந்து மனநிலை வந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது, இவ வந்து ஏமாத்துறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து சொல்லி சொல்லிட்டா என்ன வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுடர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெளியே உட்காந்துட்டு பீதியில் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் செம பீதியில் இருக்காங்க. என்னடா வந்து நடக்க போகுது, என்னடா வந்து ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு எல்லாமே வந்து கேள்விக்குறி யார்கிட்ட இருக்குது, டாக்டர்கிட்ட தான் இருக்குது. டாக்டர் வந்து உண்மையை மட்டும் சொல்லிட்டாரு, அவ்வளோதான், மொத்தமாக வந்து முடிஞ்சிடும். எப்படியுமே வந்து டாக்டர் வந்து உண்மையை சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து தெரியும். ஏன்னா வந்து அந்த பேஷண்ட் அப்படி, ஏன்னா கிரிமினல் மைண்டோடு இருக்கிற சுடரை வந்து எப்படிங்க வந்து சுடர் வந்து சும்மா விட்டுருவாங்களா? கண்டிப்பாக வந்து நான் வந்து இது ஆப்ரேஷன் தேட்டருக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன், அவங்க அங்கே போயிட்டு வந்து நான் வந்து செக் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு போவாங்க. உடனே வந்து டாக்டர்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி சொல்லிவிடுவாங்க. டாக்டர் டாக்டர் நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத டாக்டர், நான் வந்து உனக்கான தனியாக வந்து என்ன வேணுமோ அதெல்லாம் வந்து பண்ணி கொடுத்துட்றேன். நீ வந்து எனக்கு தேவையானதை வந்து நீ வந்து பண்ணி கொடுத்தனா உனக்கு வந்து தேவையானதை நான் வந்து உனக்கு வந்து கைவசமாக வந்து பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சுடர் வந்து பேச போகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அப்படி மட்டும் பேசலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிய வரும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து முடிச்சுட்ருவாங்க. அவ்வளோ பெரிய இது வந்து நடக்க போகுது. அந்த மாதிரியான ஒரு குழப்பம் வந்து இங்கே வந்து வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரியும். அது இல்லாமல் நம்ம கதிரேசன் வந்து வெளியே வந்து உக்காந்துட்டு என் பொண்ணுக்கு வந்து எப்படியாச்சும் நல்லது வந்து நடந்துடணும் கடவுளே, இந்த டாக்டராச்சும் வந்து என் பொண்ணை வந்து சரி பண்ணி கொடுத்துருவேன், என் பொண்ணை வந்து என் கையில் வந்து கொடுத்துட்ருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யார் கதிரேசன் வந்து எப்படியாச்சும் வந்து வேண்டிக்கிட்டு வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் நம்ம மல்லி வந்து ஒரு பக்கம் வந்து வந்திருக்காங்க. தேவையில்லாமல் வந்து மல்லியை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கே கதிரேசா, உனக்கு வந்து அறிவதனா இருக்காடா நாயே, உன்னை வந்து பொழந்து போடுவேன்டா, வெட்டி போடுவேன்டா, குத்தி போடுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கதிரேசன் மேலே வந்து எனக்கு வந்து கோவம் வருதுங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு எப்படிடா வந்து நம்ம வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்து வாழணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தோம். என் கணவர் கூட வந்து, என் விஜய் கூட, என் டார்லிங் கூட, என் புஜ்ஜி கூட, என் தங்கம் கூட, என் பட்டு கூட, என் சில்வர் கூட, என் எல்லா இதுவும் வந்து அப்படியே வந்து என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து யூஸ் பண்ணி நான் என் செல்லத்து கூட வந்து அவர் மனசில் வந்து நான் வந்து இடம் பிடிச்சதே வந்து எனக்கு வந்து பெரிய விஷயமா வந்து இருந்தது. ஆனால் இப்போ எல்லாமே வந்து நிராசையாக வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வந்து எதுக்காக வந்து இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து உட்காந்துட்டு இருக்கணும், நம்மளை வந்து கேவலமாக வந்து சிரிச்சானே இவன்லாம் இவன்லாம் வந்து நம்மளை வந்து இப்படி வந்து சொல்லி சொல்லுவான், இவன் வந்து நம்மக்கிட்டே வந்து மறுபடியும் வந்து பிச்சை எடுக்கிறானே, அந்த நிலைமைக்கு வந்து இவனை வந்து மாற்றிருக்கோமே அப்படின்ற ஒரு மனப்பான்மையில் வந்து போயிட்டுருக்காங்க நம்ம மல்லி இருந்துட்டு. என்ன தான் வந்து பண்ணுறது, காலப்போக்கில் வந்து யார் யார் வந்து உன்னை வந்து அவமானமாக வந்து நினச்சாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நீ வந்து ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்க மல்லி, உங்ககிட்ட தான் வந்து கடைசியில் வந்து நிற்கிறாங்க, உன் காலில் தான் வந்து விழுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து நல்லா வந்து தெரிய வருதில்ல. அந்த விஷயம் தான் வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. என்ன தான் நீங்கள் வந்து மல்லியை வந்து அசிங்கப்படுத்தினாலையும் நடு ரோட்டில் வந்து நிற்க வச்சு கேவலப்படுத்தினாலுமே வந்து கடைசியில் வந்து மல்லியோட காலில் வந்து விழுந்துக்கிட்டு இருக்கீங்க எல்லாருமே. ஈவன் என்னது நிஷா, கதிரேசன், ரஞ்சிதா, ராஜேஸ்வரி இவங்க எல்லாருமே வந்து மல்லியோட காலில் தான் வந்து விழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தலையெழுத்து வந்து எழுதியிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து யாரால் வந்து அந்த தலையெழுத்தை வந்து மாற்ற முடியும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க? யாராலையும் வந்து மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிய வரும். எவ்வளோ கஷ்டம் வந்து இருக்கும் மல்லிக்கு. ஐயோ பாவங்க மல்லி, பாவம், என்னால் வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. ஆனால் மல்லிக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு கணவர் வந்து கிடைச்சா எனக்கே வந்து ரொம்ப இது சந்தோஷமாக இருக்குங்க. அஜால் குஜால் அஜால் குஜால் வந்து பண்ணிடலாம். அந்த மாதிரியான ஒரு மல்லியோட கேரக்டரை வந்து பார்த்தாலே வந்து எனக்கு வந்து அப்படியே வந்து புல்லரிக்குது புல்லரிக்குது அந்த மாதிரியான ஒரு கேரக்டருங்க. ஆனால் டேரக்டர் வந்து மல்லிக்கு வந்து எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கஷ்டம் கொடுக்குறாரோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த யார் யார் வந்து கஷ்டம் கொடுக்குறாங்களோ அவங்கள எல்லாருமே வந்து தூக்கின்னு வந்து திரும்ப வந்து மல்லியோட காலடியிலே வந்து போட்டுறாரு. இது வேணால் வந்து பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருக்குது. அப்பா கதிரேசன் வந்து எந்த மாதிரியான எவ்வளோ கேவலமாக எவ்வளோ அசிங்க அசிங்கமாக வந்து திட்டணுமோ அவ்வளோவும் வந்து பண்ணார். ஆனால் இப்போது மல்லியோட காலில் மல்லியோட கால் கடியில் தான் நீங்கள் எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டி விட்டுட்டாரு நம்ம டேரக்டர் இருந்துட்டு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து சிங்கம் வந்து ஏன்டா வந்து இன்னும் தூங்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து கேட்கலாம். ஏன் யாரா அந்த சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி தான். ராஜேஸ்வரி பக்காவாக வந்து பிளான் போட்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த யார் யார் வந்து இருக்காங்க, யார் யார் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா அவங்க வந்து இந்தந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணலாம், அந்தந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணலாம். இப்போ வந்து தனியாக வந்து நிஷா வந்து இருக்காங்க. கூட்டாளியாக வந்து கூட்டு சேர்ந்துருவாங்களோ, ஒரு வேளை கூட்டு களவாணி ஆகிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயமாக இருக்குது. மொத்த சொத்தையும் வந்து என் அப்பங்கிட்டேருந்து வந்து பிடுங்கிக்கிட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து வேலை தரேன், அது தரேன், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் தரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து பிளான் பண்ணாலே வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்து இருக்குது. அதை வந்து எப்படியாச்சும் வந்து முற்றுப்புள்ளி போட்டு வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்றது தான் வந்து எங்களுடைய எய்மு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.